உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
மன்னார்குடி அருகே சுங்கச்சாவடியை அகற்றக்கோரி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது போலீசாருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்டங்கள் வழியாக தேசிய நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இதில் திருவாரூர் மாவட்டம் கோவில்வெண்ணியில் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு கடந்த நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி முதல் வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் முழுமையாக சாலை பணி முடிவடையாத நிலையில் சுங்க கட்டணம் வசூலிப்பதாகவும் விதிமுறை மீறப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ள விவசாயிகள் சுங்கச்சாவடியை அகற்றக்கோரி முற்றுகையிடச் சென்றனர். அப்போது போலீசார் தடுக்க முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து அவர்களை போலீசார் கைது செய்தனர்.
அந்த மனிதாபிமானத்திற்கு மக்கள் தயார்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் விபத்து தடுப்பு நடவடிக்கைகளை விபத்து தடுப்பு நடவடிக்கைகளை பாதுகாக்கப்பட்ட கட்டணம் வசூலிப்பதை.
நார்த்தாங்குடி அருகே எந்த ஒரு மேம்பாலமோ கீழ்பாலமோ அமைக்கப்படாமல் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தினுடைய சட்ட விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கிறது. இந்த சாலையில் எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாததால் வாகனங்கள் சாலையிலே விட்டு வயல்வெளியில் கவிழ்ந்தும் ஆறுகளிலும் வாய்க்கால்களிலும் கவிழ்ந்து தினந்தோறும் விபத்துகள் ஏற்படுகிறது. இதில் சிக்கலிலிருந்து நாகப்பட்டினம் சுற்றுச்சாலை வரையிலும் இணைக்கப்படவில்லை. ஆகவே ஒரு சாலை எழுபத்தஞ்சு கிலோமீட்டரில் எந்த முடிவும் பெறாத நிலையில் சுங்கச்சாவடி அமைத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.